ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். கணவன் மனைவிக்கு மத்தியில் நடக்கிற பிரச்சனையை மூணாவது ஒரு ஆள் தலையிட்டு அதை தீர்க்கிறது இனிமே கூடவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு இந்திய உச்சநீதிமன்றம். ஸோ அது சம்மந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இப்போ நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். இந்தியாவில் எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தாலும் இந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் நடக்கிற பிரச்சனைகள் தான் ரொம்ப பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனையினால பல பிரச்சனைகள் உருவாகுது நாட்டில். ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஆவண கொலைகள்லாம் இதன் மூலமாக தான் நடைபெறுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த வகையில் சக்தி வாகினி அப்படிங்கிற ஒரு NGO அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அந்த வழக்குடைய தீர்ப்பு தான் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை வந்துச்சுன்னா மூணாவது ஒரு ஆள் தலையிட்டு அதை தீர்க்கக்கூடாது, அப்படி தீர்க்கிறதுனால பல பிரச்சனைகள் உண்டாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தீர்ப்பு நாட்டில் ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்குது. இதே நேரத்தில் என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா கோஷ்டி ரொம்ப கவலைப்பட்டிருக்கு இந்த தீர்ப்புக்காண்டி.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.